CM ஸ்டாலினை இப்போ அஜித் பாராட்டியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, சென்னையில இரவு நேர கார் பந்தயம் நடத்தினது ரொம்பவே வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இரவு நேர கார் பந்தயத்தை நடத்தினது ரொம்ப பெரிய நல்ல விஷயமா இருக்கு. இது நம்மளோட நாட்டுல கார் பந்தயங்களுக்கு ரொம்பவே உந்து சக்தியா அமைஞ்சிருக்கிறதா பாராட்டம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தனக்கு அளிச்ச ஆதரவுக்கு நன்றி அப்படின்னு அஜித் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி விடாமுயற்சி இப்போ பெண்டிங்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமைகள்ல தான் வெளியாகிறது வழக்கமாவே இருக்கும். இதுக்கு விதிவிலக்கா விடாமுயற்சி படத்தினுடைய ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஆனா திட்டமிட்டபடி அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பிப்ரவரி 6ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இப்போ நேத்து இந்த படத்தினுடைய டீசரை வெளியிட்டிருக்காங்க. விடாமுயற்சி வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தா துபாயில் நடந்த கார் பந்தயத்துல ஆக்டர் அஜித் இடம்பெற்ற அணி 3வது இடம் பிடிச்சிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சோம். இதுக்கப்புறமா அடுத்த போட்டிக்கு அஜித் தயாராயிட்டாரு. நாளைக்கு போர்ச்சுகல் நாட்டில் நடக்கிற ஐரோப்பிய தொடர் 2025 கார் ரேஸ்ல அஜித் பங்கேற்க போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இதுக்காக அந்த நாட்டுக்கு போய் அவரு தீவிர பயிற்சியிலையும் ஈடுபட்டிருக்காராம்.